நீங்கள் திரும்பவும் உரத்த குரலிலே சொல்லிக் கொண்டு இந்த பேரணியிலே கலந்து கொள்ளுமாறு. நீக்கு நீக்கு மக்கள் மீது சும
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மிகுதியை வழங்கு.
வழங்கு வழங்கு.
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மிகுதியை வழங்கு.
நீக்கு நீக்கு.
மக்கள் மீது சுமத்தப்பட்ட நேரடி வரியை நீக்கு.
நீக்கு நீக்கு.
மக்கள் மீது சுமத்தப்பட்ட நேரடி
கூட்டம் இடம்பெற இருக்கின்றது என்பதையும் அறிய தருகின்றோம்.
மக்களுக்கு வழங்கு. அதிகரி அதிகரி.
தொழிலாளர் வர்க்கத்தின் சம்பளத்தை
வழங்கு வழங்கு.
அரசு ஊழியர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கு.
வழங்கு வழங்கு.
அனைத்து அரசு ஊழியர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கு.
வழங்கு வழங்கு. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மிகுதி மூன்றில் இரண்டை வழங்கு. நீக்கு நீக்கு. மக்கள் மீது சுமத்தப்பட்ட நேரடி வரிகளை நீக்கு. வழங்கு வழங்கு. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின்
தீர்வு வழங்கு, தீர்வு வழங்கு.
ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கு.
தீர்வு வழங்கு, தீர்வு வழங்கு.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து. பாடசாலை மாணவர்களுக்கான போசாக்கு நிலையை உறுதிப்படுத்து. நீக்கு நீக்கு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு. வழங்கு வழங்கு. திறமையுடன் கூடிய சமஷ்டி தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்கு. அதிகரி அதிகரி.
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய். ஆசிரியர் அதிபர் சேவையில் காணப்படும் தொழில்சார் சிக்கலை
வேண்டும் வேண்டும்
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வேண்டும் வேண்டும்.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மே தினமும் பொதுக்கூட்டமும் இன்றைக்கு தனது பேரணியானது நல்லூர் ஆலயம் முன்னிருந்து ஆரம்பமாகி தெற்கு பூங்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் தெற்கு பூங்காவை அண்மித்து விட்டோம். அதனைத் தொடர்ந்து எங்களது வர்த்தக கூட்டங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது.
தோழர்கள், அரங்கிலே செயற்குழு உறுப்பினர்கள், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர் தோழி முகனீஸ்வரி டென்சில் அவர்
காட்டி நாட்டை விட்டு ஓடாது, வேறு தொழில்துறைகளை நாடாது, இன்றளவும் எம்மோடு இலவச கல்வியினுடைய பாதுகாப்பு அபிவிருத்தியும் உயர்ச்சியும் எழுச்சியும் வகுப்பறையிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையிலே இன்று இலங்கை ஒரே இலக்குடன் இன்று ஒன்றாக இந்த சந்தர்ப்பத்திலே குழுமி இருக்கும் ஒற்றுமையின் வெற்றி திருநாளாகும். எனவே தளராமல் தொடர்ந்து எமது போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி பெற்றே தீர்வோம் என்று இந்த
இலங்கை ஆசிரியர் சங்க தலைமை தோழர் அவர்களுக்கும் தலைவர் செயலாளர் எனது இந்த மே தின நன்னாள் வாழ்த்துக்களும்.
பேச இருக்கிறார்கள். நான் அதில் ஒரு சில விடயங்களை உங்கள் முன். இந்த மே தினம் என்பது எங்களுடைய தொழிலாளர்கள் உலக
நீதி நியாயம் கிடைக்கப்பட வேண்டும் எனவும், அந்த கடல் வளங்கள் சூறையாடப்படுவது, குறிப்பாக இந்திய ஆதிக்கத்துக்கு போராட வேண்டும். நாங்கள் போராடாமல் எங்களுடைய உரிமைகளை கிடைக்கப்படாது, எமக்குரிய சம்பள உயர்வு வழங்கப்படாது. கடந்த காலத்தில் எங்களுடைய இந்த தொழிற்சங்கம் மிக வலுவாக முன்னெடுத்ததன் பயனாகவே எங்களுக்கு அந்த மூன்றில் ஒரு சம்பள உயர்வு கிடைக்கப்பட்டது. அதுதவிர பல்வேறு உரிமைகள் சுதந்திரங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டதற்கு இந்த இலங்கை ஆசிரியர் சங்கம் பிரதான காரணம்.